Hello guys, welcome to TECHNO MEALS. இந்த வீடியோவில் நம்ம மைக்ரோசாஃப்ட் வேர்டில் ஒரு டேபிளோட பார்டர்ஸை வந்து எப்படி ஹைட் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம ஃபஸ்ட் டேபிளை செலக்ட் பண்ணணும். இதில் குறிப்பிடத்தக்க விஷயம் என்னென்னா, நம்ம டேபிளில் எந்த ரோஸ் மற்றும் எந்த காலம்ஸ், எந்த செல் அப்படி எதை நம்ம செலக்ட் பண்ணுறோமோ அதுக்கு மட்டும்தான் இந்த ஆப்ஷன்ஸ் வந்து அப்ளை ஆகும். ஸோ இதனால் நமக்கு ஒரு குறிப்பிட்ட செல்லையோ இல்லை ஒரு ரோவையோ இல்லை ஒரு காலத்தையோ வந்து நம்ம வந்து சுற்றி இருக்க பார்டர்ஸை வந்து ஹைட் பண்ண முடியும். டேபிளை செலக்ட் பண்ண பிறகு ஹோம் மெனுவில் பேராகிராஃப் செக்ஷனில் பார்டர்ஸ்ன்ற ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணணும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதில் இருக்க ஒவ்வொரு ஆப்ஷன்ஸும் ஒரு குறிப்பிட்ட பார்டர் லைனை வந்து டினோட் பண்ணும். அண்ட் நம்ம வந்து அந்த ஆப்ஷன்ஸை கிளிக் பண்ணுறது மூலம் ஒரு குறிப்பிட்ட பார்டரை வந்து ஹைடோ அன்ஹைடோ பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு இருக்கிறது வந்து பாட்டம் பார்டர். அதை கிளிக் பண்ணுறது மூலம் நம்ம செலக்ட் பண்ணியிருக்க டேபிளோட பாட்டமில் இருக்க பார்டரை மட்டும் நம்மளால் ஹைட் இல்லைன்னா அன்ஹைட் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி தான் டாப் பார்டர், லெஃப்ட் பார்டர், அப்புறம் வந்து ரைட் பார்டர், இது நாலுமே வந்து ஒர்க் ஆகும். அடுத்து இருக்கிறது வந்து நோ பார்டர். இது வந்து செலக்ட் பண்ணி வச்சிருக்க டேபிளோட எல்லா பார்டர்ஸையும் ஹைட் பண்ணும். அடுத்து இருக்கக்கூடிய ஆல் பார்டர்ஸும் சிமிலராக தான் ஒர்க் ஆகும். ஆனால் இது வந்து அன்ஹைட் பண்ணுறதுக்கு ப்ரையாரிட்டி கொடுக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நோ பார்டர் வந்து டேபிளை வந்து ஹைட் பண்ணும், அதே நேரத்தில் ஆல் பார்டர் வந்து அன்ஹைட் பண்ணும். ஆனால் நம்ம வந்து அதே ஆப்ஷனை ரீக்ளிக் பண்ணும்போது அது வந்து ஆப்போசிட்டாக ஒர்க் ஆகும். அடுத்து இருக்கிறது வந்து அவுட் சைட் பார்டர்ஸ். இது செலக்ட் பண்ணி வச்சிருக்க டேபிளோட அவுட் சைட் பார்டர்ஸை மட்டும் ஹைட் இல்லைன்னா அன்ஹைட் பண்ணும். அதே மாதிரி தான் இன்சைட் பார்டர்ஸ் வந்து உள்ளே இருக்கக்கூடிய பார்டர்ஸை மட்டும் ஹைட் இல்லைன்னா அன்ஹைட் பண்ணும். அடுத்து இருக்கிற ரெண்டு option inside horizontal border, inside vertical border. இது ரெண்டுமே ஒரு டேபிளோட உள்ளே இருக்க ஹாரிசாண்டல் பார்டரையும் வெர்டிக்கல் பார்டரையும் வந்து ஹைட் இல்லைன்னா அன்ஹைட் பண்ணதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இருக்கிற ஆப்ஷன்ஸ் என்னன்னா diagonal down border, diagonal up border. இது ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒன்று தான். இது வந்து ஒரு செல்லுக்கு உள்ள டயகனலாக ஒரு லைனை வந்து இன்சர்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் முதல்ல சொல்லியிருப்பேன், இதை வந்து நம்ம ஒரு குறிப்பிட்ட செல்லோ இல்லை ஒரு ரோவோ அதை வந்து செலக்ட் பண்ணிட்டு அப்ளை பண்ணும்போது இது வந்து அப்ளை ஆகும் அப்படின்னு. ஸோ நம்ம வந்து ஒரு பர்டிகுலர் செக்ஷனை மட்டுமே நம்ம வந்து செலக்ட் பண்ணி மாற்றிக்க முடியும். அவ்வளோதான் இந்த வீடியோ பொறுத்தவரையில். வேறு ஏதாவது டவுட், சஜஷன்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுறதுக்கு தயங்காதுங்க. Thanks for வாட்சிங்.